தேவ ஜனங்கள் அடிமைத்தன தேசத்துல நம்பிக்கை இழந்தவர்களாக ஒரு நாளிலே மோசேயை கொண்டு கர்த்தர் எங்களை எகிப்திலிருந்து கொண்டு வந்தார் என்று எங்க முன்னோர்கள் சொன்னார்களே, இப்பொழுது மறுபடியுமாக அடிமைத்தன தேசத்துல மாட்டிக்கொண்டோம். ஏன் கர்த்தர் எங்களை மறந்தார், கைவிட்டார்? மோசேயின் காலத்துல நடந்த அற்புதங்கள் இப்பொழுது எங்கே? இது போல அநேக கேள்விகளோடு கூட அடிமைகளாக தேவ பிள்ளைகள் இருக்கும் பொழுது தேவனுடைய ஆலயத்தை அநேகர் பார்க்கவில்லை, உடன்படிக்கை பெட்டியை காணவில்லை, தேவனுடைய ஆலயம் இருந்த இடம் தெரியவில்லை, தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் எங்கே என்று குழப்பத்தோட அவர்கள் வேதனையா இருக்கும்போது, சொல்ல போனால் நம்பிக்கை இழந்த சூழ்நிலையில் இருக்கும்பொழுதுதான் கர்த்தர் ஏற்கனவே ஏசாயாவை கொண்டு தீர்க்க தரிசனமாக சொன்ன வார்த்தை ஏசாயா நாற்பத்தி மூன்று பதினெட்டு பத்தொன்பதுல, முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம், இதோ நான் புதிய காரியங்களை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், அதை நீங்கள் அறியீர்களா? நான் வனாந்திரத்துல வழியையும் அவாந்தர வெளியில் ஆறுகளை உண்டாக்குவேன் என்று. கவனிங்க, முந்தின காலத்தின் தோல்விகள், நம்ம வாழ்க்கையில நடந்த முந்தின காலத்தின் இழப்புகள், கண்ணீர், அவமானங்கள், நம்மை ஜனங்கள் ஏமாற்றினதான அந்த சோகமான சம்பவங்கள், நம்ம ஆசைப்பட்டது கிடைக்காம போய் நம்ம ஏமாறுன நாட்கள், இதெல்லாம் நினைச்சு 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 அதே போல இப்போ ஆகுமா? இதோ மார்ச் மாசம் வந்துடுச்சு, போன வருடம் இந்த மார்ச் மாசத்துல தானே இது நடந்தது, போன வருடம் இந்த ஏப்ரல் மாதத்துல தானே இது நடந்தது, போன முறை இந்த ஜூன் ஜூலை ஆகஸ்ட் செப்டம்பர் இப்படி தானே நடந்தது என்ற கடந்த காலத்தை குறித்ததான ஒரு வேதனை, ஒரு பயம், ஒரு நெருக்கம், ஒரு அவமானம் உங்களுக்கு ஞாபகத்துக்கு வந்து இந்த நாளின் மகிழ்ச்சியை நீங்கள் இழந்திருக்கலாம். அடுத்தது இன்னொரு வார்த்தையில் சொல்ல போனால், கடந்த காலத்தின் உங்கள் தோல்விகள் இந்த பிரசன்ட் டே, இந்த நாளை உங்களை ஆட்கொண்டு இருக்கலாம். பயங்களும் திகிலும் உங்களை சூழ்ந்து கொண்டு இருக்கலாம். உங்களை பார்த்து இன்று ஆவியானவர் சொல்லுகிற வார்த்தை, முந்தினவைகளை நினைக்க வேண்டாம். Forget all that things. பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். ஒரு காலத்துல எங்க அப்பா இப்படி இருந்தார், எங்க அம்மா இப்படி இருந்தாங்க, எங்க குடும்பம் இப்படி இருந்தது, நாங்கள் இன்று இந்த நிலையை ஆயிட்டோமே, பூர்வ காலத்துல நடந்ததை சிந்திக்க வேண்டாம். கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார், இதோ நான் புதிய காரியத்தை செய்ய போகிறேன், அது இப்பொழுதே தோன்றும், அதை நீங்கள் அறியீர்களா? ஆண்டவர் என்ன சொல்ல வருகிறார்? நான் வனாந்தரத்துல வழி உண்டாக்குவேன். வனாந்தரத்துல வழி கிடையாதுங்க. அதுதான் சொல்லுவாங்க, கண்ணை கட்டி வனாந்தரத்துல விட்டது போல இருக்கும். வனாந்திர வாழ்க்கையே போச்சுன்னுவாங்க.
நமக்கு தெளிவான பாதை வழி கிடையாது. எந்த இடத்துல பள்ளம், எந்த இடத்துல மிருகங்கள், எந்த இடத்துல மேடுகள், எந்த இடத்துல குழிகள் இருக்கும் என்று நமக்கு தெரியாது வனாந்திரத்துல. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, தெளிவான பாதை வனாந்திரத்துல நான் உண்டாக்குறேன். எந்த இடத்துல போகிறது என்ன செய்கிறதுன்னு தெரியாம ஆண்டவரே நான் தவறு செஞ்சுட்டேனா, இப்பொழுது கண்ணை கட்டி காட்டுல விட்ட மாதிரி இருக்கேன்ற ஒரு சூழ்நிலையில நீங்க வந்திருக்கலாம். உங்களை பார்த்து கர்த்தர் சொல்கிறார், நான் வனாந்திரத்துல வழி உண்டாக்குவேன். பிள்ளைகள் வாழ்க்கையிலும் சரி, கணவன் மனைவி குடும்பத்திலும் சரி, உங்கள் வியாபாரத்திலும் சரி, எல்லாவற்றிலும் கர்த்தருடைய வார்த்தை வனாந்திரத்துல வழி உண்டாக்குவேன். நம்பிக்கை அற்று போனீங்களா? கர்த்தர் நம்பிக்கையோடு கூட இருக்கும்படியா சொல்லுகிறார், வனாந்திரத்துல வழி உண்டு. அவாந்திர வெளியில ஆறுகளை உண்டாக்குவேன். பாலைவனத்துல கிணற்றை அல்ல, குட்டை அல்ல, ஏரி அல்ல, குளத்தை அல்ல, வனாந்திரத்துல வழியும் அவாந்திர வெளிகளில ஆறுகளை உண்டாக்குவேன். ஆறு என்பது அநேக தோட்டங்களுக்கும் அநேக இடங்களுக்கும் பசுமையை உண்டு பண்ணும். ஆசீர்வாதத்தின் வாய்க்காலை நான் மாற்றுவேன். எந்த இடத்துல அவமானப்பட்டீங்க, எந்த இடத்துல நெருக்கப்பட்டீங்க, எந்த இடத்துல மற்றவங்களாம் உங்களை கேலி செய்தார்கள், அநேகர் உங்களை கேள்வி கேட்டாங்க, கர்த்தருடைய வார்த்தை வருகிறது, இதோ நான் வனாந்திரத்துல வழியையும் அவாந்திர வெளிகளில் ஆறுகளை உண்டாக்குவேன். உன்னை கொண்டு அநேகரை ஆசீர்வதிப்பேன். உன் கரத்தை ஆசீர்வாதத்தின் வாய்க்காலை நான் மாற்றுவேன். அநேகருக்கு ஆச்சரியமான ஒரு குறியா உன்னை நான் மாற்றுவேன். எல்லாருக்கும் நீ கேள்விக்குறியா இருந்த, உன்னை கொண்டு நான் ஆச்சரியமான குறியா மாற்றுவேன். நல்ல தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன். எத்தனை பிள்ளைகள் உள்ளத்தும் உடைக்கப்பட்டவர்களாக, வியாதியில, பலவீனத்துல, தோல்வி அடைந்தவர்களாக, பழைய காலத்தின் சோக கதைகள், வேதனைகள், பழைய காலத்துல நடந்த சோகமான சம்பவங்கள், இழப்புகள், தோல்விகள், பயங்கள், திகில்கள் பிள்ளைகளை இப்பொழுது சூழ்ந்து கொண்டிருந்தாலும் நீர் சொல்லுகிறீர், முந்தினவைகளை நினைக்காதீங்க, பூர்வமானவைகளை சிந்திக்காதீங்க, இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன் என்று பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறது மட்டுமல்ல, வழியை காண்பிக்கிறது மட்டுமல்ல, இவர்களை ஆசீர்வாதத்தின் வாய்க்காலாய் மாற்றப் போகிறீர். உமக்கு நன்றி சுவாமி. எந்த இடத்துல விழுந்தார்களோ அந்த இடத்துல தூக்கி நிமிர செய்ய போகிறீர்கள். யாருக்கு முன்னாடி அவமானப்பட்டார்களோ உம்முடைய பிள்ளையுடைய சத்துருக்களுக்கு முன்பதாக நீர் ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி இவர்கள் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ண போகிறீர். எந்த இடத்துல வியாதி படுக்கையா படுத்தாங்களோ அந்த இடத்துல சுகத்தையும் வல்லமையும் கொடுக்க போகிறீர். உடைந்த குடும்பத்தை கட்ட போகிறீர். வியாபாரத்தில் ஆசீர்வாதத்தை தரப்போகிறீர். படிப்புல உயர்வை தரப்போகிறீர். வேலையில ப்ரொமோஷனை தரப்போகிறீர். எல்லாவற்றிலும் பிள்ளைகளை ஆசீர்வதிக்க போகிறீர். ஆசீர்வதிக்கிறது மட்டுமல்ல, ஆசீர்வாதத்தின் வாய்க்காலாய் மாற்ற போகிறீர். உமக்கு நன்றி, நன்றி, கோடா கோடி நன்றி சுவாமி. கொடுத்த ஜீவனுள்ள கிரியை செய்கிற வல்லமையான உம்முடைய வார்த்தைக்கு நன்றி. அற்புதங்களை எதிர்பார்க்கிறோம் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென். May God bless you.